ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம் நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் கோவிலுக்கு செல்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம் கோவில் என்பது வெறும் ஆன்மீக தளம் மட்டுமல்ல அது உங்களுக்கு பலவிதமான அறிவியல் பூர்வமான நன்மைகளை தரும் ஆற்றல் மையமாகும் பொதுவாக நாம் அனைவரும் கோவிலுக்கு செல்வதை விரும்புவதில்லை குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் கட்டாயத்தின் படியே கோவிலுக்கு செல்கிறோம் அப்படி செல்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றிய பட்டியல் வருமாறு பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்களில்தான் கோயில்கள் இருக்கும் சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும் இது நார்த் போல் சவுத் போல் போன்ற திரஸ்ட் வகை ஆகும் கர்ப்ப கிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூலவர் சிலைதான் இந்த மையத்தில் விற்றிருக்கும் இந்த இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே காந்த மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் காணப்படும் இடம் ஆகும் இந்த மெயின் கிரகத்தின் கீழே சில செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும் அதுதான் கீழே இருக்கும் அந்த எனர்ஜியை அப்படியே பன்மடங்காக்கி வெளிக்கொணரும் அதுபோக எல்லா மூலஸ்தானமும் மூன்று புறமும் மூடி வாசல் தான் திறந்திருக்கும் அளவுக்கு கதவுகள் இருக்கும் இது அந்த எனர்ஜியை லிக் செய்யாமல் ஒரு வழியாக அதுவும் வாசலில் இடது மற்றும் வலது புறத்திலிருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்க செய்யப்பட்டது ஆகும் கோவிலின் பிரகாரத்தை இடமிருந்து வளமாய் சுற்றி வர காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான் அதனால்தான் மூலஸ்தானத்தை சுற்றும்போது அப்படியே எனர்ஜி சுற்றுப்பாதை கூட நாம் சேர்ந்து சுற்ற அந்த எனர்ஜி அப்படியே உங்கள் உடம்பில் வந்து சேரும் இந்த ஆற்றல் நமது உடம்புக்கு மனதிற்கும் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மிக் சக்தி ஆகும் மூலஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் அதுபோக அந்த விக்கிரகத்திற்கு பின் ஒரு விளக்கு இறக்கும் அதை சுற்றி கண்ணாடி ஒன்று இருக்கும் அது அந்த ஆற்றலை தொடர்ந்து அங்கேயே நிலை கொணர செய்யும் செயல்தான் அதுபோக மந்திரம் சொல்லும்போதும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் கொண்டு வரும் ஒரு அபரிதமான எனர்ஜி ப பேக்டரி தான் மூலஸ்தானம் என்பது பூக்கள் கற்பூரம் துளசி குங்குமப்பூ கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு ஆன்டிபயாட்டிக் இதை மூன்று தடவை கொடுக்கும் காரணம் ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க மீதி இரண்டு சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்க இந்த தீர்த்தம் வாய் நாற்றம் பல் சுத்தம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அபரிதமான கலவை கோவிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியது இல்லை என்பதற்கு இதுதான் காரணம் கோவிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டாம் என சில கோயில்களில் கூறுவதற்கு இதுதான் முக்கிய காரணம் அந்த எனர்ஜி அப்படியே மார்பு வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம் பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான் நிறைய பெண்களுக்கு ஆண்களைப் போன்று இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த தங்க மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி உள்ளே உள்ள கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஐதீகம் பல மைல் தூரத்தில் இருந்து பயணம் செய்திருப்பினும் மூலவரின் தரிசனம் கிட்டும்போது அந்த சில நொடிகளில் அந்த உடம்பில் ஏற்படும் ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒருவித நிம்மதியும் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் கோயிலின் மூலஸ்தானம் மற்றும் அதில் உள்ள எனர்ஜி கோவிலின் கொடிமரத்திற்கும் மூலஸ்தானத்திற்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு உண்டு கோவில் மேல் இருக்கும் கலசம் சில சமயம் இருடியமாக மாற இதுதான் காரணம் கீழிருந்து கிளம்பும் மேக்னட்டிக் வேவ்ஸ் மற்றும் இடியின் தாக்கம் தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இருடியமாக மாற்றும் திறன் படைத்தது அதுபோக பெரும்பாலும் கோயில் இடிதாங்கும் அபாயம் இல்லாமல் போன காரணம் கோவில் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தி ஆகும் நல்ல மானிடர் இருவேளை கோவிலுக்கு சென்று வந்தால் மனிதனின் உடல் மட்டுமல்ல அவனின் மனதும் மூளையும் சுத்தமாகும் இவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்த கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வந்தால் நாம் அனைவரின் உடல் நலம் மற்றும் மன அமைதி மேம்படும் ஒருமுறை முயற்சித்து பாருங்கள் பலன் உண்டாகும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.